வணக்கம் மாணவர்களே.
வணக்கம் சார்.
ஓகே, இப்போ நாம எழுத்துக்கூட்டி படித்தல் பயிற்சியை பார்க்க போகிறோம். ஏற்கனவே உயிர் எழுத்தை கற்றுக்கிட்டீங்க, ஆவரிசை எழுத்தை கற்றுக்கிட்டீங்க, மெய் எழுத்தை கற்றுக்கிட்டீங்க இல்லையா? இதோட வரக்கூடிய வார்த்தைகளை எழுத்துக்கூட்டி படிக்க போகிறோம். கவனிங்க, நான் சொல்கிறத கேட்கணும், அந்த எழுத்தை பார்த்து தான் சொல்லணும், சரியா? ஓகே, முதல் வார்த்தை நான் ரெண்டு தடவை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. நீங்கள் அதே மாதிரி ரெண்டு தடவை சொன்னால் போதும். முதல் வார்த்தை அ இன். நான் சொல்கிறத கேட்டுட்டு அப்புறமா சொல்லணும். அ இன் ந இம் அன்னம். அ இன் ந இம் அன்னம். இதே மாதிரி எழுத்து கூட்டி ரெண்டு தடவை சொல்லுங்க. கவனிங்க, முதல் எழுத்து அ. ஆன்னு படிக்கக்கூடாது. அ இன் ந இம் அன்னம். சொல்லுங்க. அன்னம்னா என்ன தெரியுமா? அன்னப்பறவை, ஸ்வான். பார்க்கறதுக்கு கொக்கு மாதிரியே இருக்கும், ஆனால் இது அன்னப்பறவை. அடுத்த வார்த்தை நம்பர் 2 அ ந இல் அனல். அ ந, வெயிட், நான் ரெண்டு தடவை சொல்ற வரைக்கும் கவனிக்கணும், ஓகேவா? அ ந இல் அனல். அ ந இல் அனல். சொல்லுங்க. அனல். அனல் அப்படின்னா என்னதுன்னா ஹீட். வெயில் காலத்தில் எப்படி இருக்கும்? ரொம்ப சூடாக அனலாக இருக்கும் இல்லையா? ஓகே, நம்பர் 3 அ க இல் அகல். அ க இல் அகல். சொல்லுங்க. அகல் விளக்குனா என்ன? விளக்கேத்துறதா? கார்த்திகை தீபத்துக்கு வீட்டிலலாம் ஏற்றுவோம். ஏற்றுவீங்களா? இதை வரப்போகுதுல்ல கார்த்திகை தீபம்.
தீபாவளி அன்னைக்கு ஏத்தலாம்.
தீபாவளி அன்னைக்கும் ஏற்றுவாங்க. அடுத்து நம்பர் 4 அ க ல இம் அகலம். அ க ல இம் அகலம். சொல்லுங்க.
Number 4. Number 5.
Okay, அகலம் அப்படின்னா வித்துன்னு அர்த்தம், எவ்வளவு அகலம் அப்படின்றது. அடுத்து 5 அ இ ச இம் அச்சம். அ இ ச இம் அச்சம். சொல்லுங்க.
அ இ ச இம் அச்சம். அ இ ச
அச்சம்னா என்ன? பயம், ஃபியர். நீங்க கூட சில சமயங்கள்ல நைட்ல லைட் போடும்போது உங்க நிழலை பார்த்தே பயந்துருக்கீங்களா? வேற எதை பார்த்து? பல்லியை பார்த்து பயம், கரப்பாம்பூச்சி. ஓ, எல்லாரும் தைரியசாலியா? ஓஹோ, சரி. நம்பர் 6, அ வ ச ரா இம் அவசரம். அ வ ச ரா இம். கவனிங்க, அந்த எழுத்து ஒவ்வொன்றா சொல்லிட்டு சொல்லணும். அ வ ச ரா இம் அவசரம். சொல்லுங்க. அவசரம் அப்படின்னா எமர்ஜென்சி. சிலருக்கு அடிபட்டுடுச்சுன்னா அவசர அவசரமாக கூட்டிகிட்டு போவாங்க இல்லையா, அதுவும் அவசரம்தான். அதே மாதிரி காலையில் நீங்கள் ஸ்கூலுக்கு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அவசர அவசரமாக வேக வேகமாக ப்ரஷ் பண்ணிட்டு, வேக வேகமாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, வேக வேகமாக சாப்பிட்டுட்டு வேக வேகமாக வருவீங்க, அப்படி தானே? அதுக்கு என்ன செய்யலாம்? காலையில் சீக்கிரம் எழுந்துட்டா போதும்ல? ஆமாம். யார் யாரெல்லாம் காலையில் 5 மணிக்கு எழுந்துக்குவீங்க?
சார், நான் 2 மணிக்கு எழுந்திருப்பேன்.
2 மணிக்கு எதுக்கு?
நான் 2 மணிக்கு எழுந்திருப்பேன்.
எதுக்கு 2 மணிக்கு பாத்ரூம் போயிட்டு வந்து படுத்துருவீங்க?
இல்ல, படிப்பேன் செய்வேன்.
ஆ, 2 மணிக்கலாமா? சரி, ஓகே, நான் அம்மா கிட்ட கேட்குறேன். ஓகே, கை கீழே விட்டுருங்க. ஒரு 5 மணி 6 மணிக்கு எழுந்தா கூட போதும். ஏழாவது, அ ரா இம் அறம். அ ரா இம் அறம். சொல்லுங்க. அறம் அப்படின்னா ஃபைல். அந்த கத்தியை லைட்டாக தீட்டுவாங்க இல்லைங்களா? ஆ, எங்கே பார்த்துருக்கீங்க கத்தி தீட்டுறது? எங்கே பார்த்தீங்க? வீட்டில் வச்சுருக்கீங்களா? ஓகே ஓகே ஓகே. எட்டாவது கவனிங்க. அ ரா ச இன் அரசன். அ ரா ச இன் அரசன். சொல்லுங்க. அரசன்னா யாரு? ராஜா, கிங்கு. ஓகே. நைன்த் ஒன், அ ரா ச ம ரா இம் அரச மரம். அ ரா ச ம ரா இம் அரச மரம். சொல்லுங்க.
அரச மரம்னா என்ன? நம்ம ஸ்கூல்ல கூட ஒரு மரம் இருக்கே இங்க, அது என்ன மரம்?
Yes, sir.
அதுவும் அரச மரம் தான். பத்தாவது அ இன் ட இம் அண்டம். அண்டம். அ இன் ட இம் அண்டம். சொல்லுங்க. ஓகே, இப்போ நான் என்ன பண்ண அண்டம் அப்படின்னா யூனிவர்ஸ். இந்த பூமி, சூரியன் இதெல்லாமே சேர்த்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அண்டம், யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்க போக போக படிப்பீங்க. ஓகே, இதை நீங்க என்ன செய்யணும்னா இதே மாதிரி நோட்ல எழுதிக்கிட்டு அப்படியே எழுத்து கூட்டி படிக்கணும். சரியா?
சார், நான் வாங்கிக்கு சார், எங்க அக்கா கிஸ் பண்ணி விட்டாங்க சார்.
ஓகே, இதுக்கப்புறம் எழுதலாம், இருங்க. ரைட், நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, இது இதே மாதிரி எழுதிக்கிட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஒவ்வொருத்தரா வந்து எனக்கு படிச்சு காமிக்கணும். சரியா? படிக்கிறீங்களா?
Yes sir.
Okay, note எடுத்து எழுதலாமா?
இதுவே வா சார்.
என்னம்மா?
நாளைக்கும் உங்களுக்கு இதுவே வா சார்.
ஒரு ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஒரு லெசன் ரெண்டு லெசன்ற மாதிரி டெய்லி சொல்லுவேன். நீங்க டெய்லி தெரியுமா?
சார், எனக்கு தெரியும் சார்.
சொல்ல முடியுமா? ஓகே ஓகே, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு சொல்லுங்க.
தெரியும் சார்.
ஓகேவா? ரைட்.